Ayush TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஹலோ எவ்ரி ஒன், நான் doctor Syed Shah Shoibuddin from Chennai, Unani practitioner. Unani system of medicine, அதாவது யுனானி மருத்துவம். யுனானி மெடிசினில் வந்து சிறந்த சிகிச்சை இருக்கிறது. நாள்பட்ட நோய்களுக்கு, குணமடையாத நோய்களுக்கு, கைவிடப்பட்ட நோய்களுக்கும், எல்லா வியாதிகளுக்கும் சிறந்த சிகிச்சை இருக்கிறது. இப்போ வந்து ஹெப்படைட்டிஸ் ஏ, பி, சி, அதாவது மஞ்சள் காமாலா ஏ, பி, சி என்று சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சைலண்ட் கில்லர் டிசீஸ் கூட சொல்லுவாங்க. இதோட அறிகுறிகள் வந்து ஸ்டார்டிங்கில் எதுவுமே தெரியாது. நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் என்கிட்ட வருவாங்க, லிவர் சிரோசிஸ் அப்படின்னு வருவாங்க. அதாவது லிவர் சுருங்கி போயிடுச்சு, வயிறெல்லாம் பெருசாகிடும், அசைட்டிஸ் உள்ள நீர் சேர்ந்துடும், அந்த மாதிரி லிவர் சிரோசிஸ் என்று பேஷண்ட்ஸ் வருவாங்க. அந்த லிவர் சிரோசிஸ் வர்றதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது ஒன் ஆஃப் the reason வந்து ஹெப்படைட்டிஸ் ஏ, பி, சி ஏதாவது வைரஸ்னால இருக்கும். அதனால் இந்த வைரஸ் வந்து ஹைலி கண்டேஜியஸ். சில வைரஸ் வந்து அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்னால வரும். சில வைரஸ் வந்து நாங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் கூட வரலாம், வாட்டரில் வரலாம், அதே மாதிரி ஏர் ட்ராவல் பண்ணி கூட வரலாம். இந்த வைரஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இப்போ முக்கியமாக இந்தியாவில் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து ஹெப்படைட்டிஸ் பி வந்து நிறைய பேருக்கு பாசிட்டிவ் இருக்குது. HBsAg positive என்று சொல்லுவாங்க. இதோட அறிகுறிகள் ஸ்டார்டிங்கில் யாருக்குமே தெரியாது. இந்த வைரஸ் வந்து நம்ம பாடியில் என்டர் ஆகிட்ட பிறகு நேராக போயிட்டு லிவரில் போய் உக்காந்துட்டு லிவரோட டிஷ்யூக்கு டேமேஜ் பண்ணிகிட்டே இருக்கும். லிவர் டிஷ்யூ டேமேஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள், சில நாட்கள், சில வருஷங்கள் கழித்து கழித்து அவங்களுக்கு வந்து அப்போதான் அறிகுறிகள், சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும். உதாரணத்துக்கு கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் வரலாம், கொஞ்சம் மைல்டு பிலிருபின் ஜாண்டிஸ் அதிகமாகிற மாதிரி ஃபீல் இருக்கலாம். மெடிக்கல் டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும் அதில் ஹெப்படைட்டிஸ் பி இருக்குன்னு தெரியும் நிறைய பேருக்கு. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி டெஸ்ட் வந்து காமனாக நிறைய பேர் போயிட்டு ஹெப்படைட்டிஸ் பி இருக்கா, ஏ இருக்கா, சிஏ இருக்கா அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஃபாரினுக்கு ட்ராவல் பண்ணும்போது, ஜாப் இருக்கும்போது அந்த மாதிரி சில டெஸ்ட் பண்ணணும். அந்த டெஸ்ட் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ஹெப்படைட்டிஸ் பி இருக்குது, சி இருக்குது, ஏ இருக்குதுன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஹெப்படைட்டிஸ் பி இருந்தால் ரொம்ப வருஷம் இருந்தால் அதோடைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் அதோடைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்னவாக இருக்கும்னாக்கா, சாப்பிட்டா வயிறு உப்புசம் இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் மைல்டு பிலிருபின் லெவல் ஜாண்டிஸ் வரும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து வயிற்றுல வந்து அசைட்டிஸ் நீர் சேர்ந்து விடும், நடந்தால் மூச்சு வாங்கும், காலெல்லாம் வீங்கிடும், அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வந்து வருகிறது. இது ஹெப்படைட்டிஸ் ஏ, பி, சி இதற்காக யுனானியில் வந்து சிறந்த மருந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெப்படைட்டிஸ் ஏபிசிக்கு வந்து யுனானியில் வந்து சிகிச்சை எடுத்துக்கலாம். இது ஹெப்படைட்டிஸ் பி வந்துச்சுன்னு யாருமே பயப்பட வேண்டாம். ஏன்னாக்கா இது நல்லா நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். அதாவது சம்டைம் பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா சில பேருக்கு சில நாட்களில் நெகட்டிவ் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுலாம் டைஜஷன் பண்ணணுனாக்கா லிவர் தான் ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி லிவர் வந்து ஹெப்படைட்டிஸ் பினால இன்ஃபெக்டடாக இருக்குது. அந்த டைமில் வந்து நீங்கள் ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டு லிவருக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால் நாங்கள் சாப்பிட்ற உணவுகள் வந்து ஈஸியாக டைஜஸ்டபுள், அதாவது காய்கறிங்க, green vegetables, salads, soup, fruits, அந்த மாதிரி வாட்டர் கண்டென்ட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா கன்சியூம் பண்ணணும். தண்ணி நல்லா குடிக்கணும், ஹைட்ரேட் பண்ணணும் பாடிக்கு. இந்த மாதிரி நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், ஆக்டிவாக இருக்கணும், நல்லா தூங்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது பாடியில் இம்யூனிட்டி நல்லா ரைஸ் ஆகும், நல்லா டைஜஷன் ஆகும். ஹெப்படைட்டிஸ் பி பாசிட்டிவ் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எந்த பிரச்சனை வராமல் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணலாம். அதே மாதிரி யுனானியில் வந்து லிவருக்குனாக்கா சிறந்த மருந்து இருக்குது. லிவரில் எந்த பிரச்சனை இருந்தாலும், அதாவது லிவரில் ஜாண்டிஸ் பிரச்சனை, ஹெப்படைட்டிஸ் பிரச்சனை, ஃபேட்டி லிவர் பிரச்சனை, லிவர் சிரோசிஸ், எந்த ஹெப்பாட்டோமெகாலி, இந்த மாதிரி லிவரில் எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் யுனானி கிளினிக்கு காண்டாக்ட் பண்ணி சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். Thank you.